இரவு மணி பத்து பத்து முப்பதுக்கு கடைசி வண்டி தெற்கே செல்லும் விரைவு வண்டி புறப்படுகிறது. அதற்கு பிறகு மறுநாள் காலையில் தான் ரயில். தமிழ்ச்செல்வன் எழும்பூர் ரயில் நிலையத்தில் குறிப்பிட்ட இடத்தில் உட்கார்ந்து கொண்டு ஒவ்வொரு ஆட்டோவையும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தான். கைகடிகாரத்தை பார்ப்பதும் வகைமேல் விகி வைத்து அவள் வருகையை நோக்கி தவித்தது அவன் மனம். எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும். துணிவுடன் ஒரு செயலில் இறங்குகிறான். ஒரு வாரமாகவே திட்டமிட்டான். சந்திராவும் அவனும் மிக யோசித்தே முடிவுக்கு வந்தனர். பகலில் சந்தித்து பேச நிறைய இடம் நிறைய நேரம் அவர்களுக்கு இருந்தது. ஆனால் செல்போனில் தான் பேச முடியும். கை நிறைய சம்பளம் தரும் கம்ப்யூட்டர் கம்பெனியில் இரவு பணி. அவளுக்கும் அப்படியே. இருவரையும் சுமந்து செல்லும் பேருந்து இரவு எட்டு மணிக்கு அவர்களை சென்னையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலுள்ள அலுவலகத்திற்கு சுமந்து செல்லும். வாரம் ஒரு நாளை தவிர மற்ற நாள்கள் சிவராத்திரி, வைகுண்ட ஏகாதசி தான். சற்று கூட இமை மூட முடியாது. வேலை வேலை. ஆனால் அதற்கு ஊதியம் ஊதியம் கனவில் கூட அவள் நினைக்காதது. காலையில் ஏழு மணிக்கு கூடியவரை இருவருமே ஒரே அலுவலக வாகனத்தில் பணி மனையிலிருந்து திரும்புவர். தமிழ்ச்செல்வனுக்கு கட்டுப்பாடில்லை. அவன் தங்கும் பிரம்மச்சாரிகள் மேன்ஷனில் நான்கு பேர் சேர்ந்து பங்கிட்டு கொண்ட வாடகை அறையில் மற்ற நண்பர்களுடன் காலை ஒன்பது வரை பேச்சு. பிறகு சிற்றுண்டி, சிறு தூக்கம், பிறகு பனிரெண்டு மணிக்கு குளியல். அருகே உள்ள மெஸ்ஸில் பகல் உணவு சாப்பிட்டு வந்தவுடன் கண்களை தழுவும் உறக்கம். நான்கு மணியிலிருந்து சக நண்பர்கள் அலுவலகத்திலிருந்து திரும்புவதால் பேச்சு, அரட்டை, சிறிது நேரம் வெளியே கடற்கரையை நோக்கி நடக்கும் நேரம்தான் அவளுடன் பேசிக்கொள்ளும் நேரம். இயந்திர வாழ்க்கை என்றாலும் முதல் சந்திப்பிலேயே பிடித்து போயிற்று. வாழ்க்கையிலும் பிடிப்பு ஏற்பட்டது. அலுவலில் சேர்ந்து எட்டு மாதங்களாக முதல் இரண்டு மாதங்கள் சற்று புன்முறுவல் மூலம் நெருங்கலாம் என்ற அங்கீகாரம். பிறகு செவி பேசி வாங்கிய பிறகுதான் இருவருக்கும் செல் தூதாகிவிட்டது. கோவிலுக்கு செல்வதாக சொல்லி என் தோழி தங்கும் இடம் சென்று உங்களுடன் மனம் விட்டு பேச வாய்ப்பு ஏற்படுகிறது என்று அவளுடைய நட்பு உரையாடல் தொடங்கியது. நகைச்சுவை உரையாடல்கள், போலி கோபங்கள் என செல் மூலம் நெருக்கம் வளர்ந்தது.
புது மோகம் என்பது போல புதிதாக வாங்கிய செல்லில் இப்படி மணிக்கணக்காக பேசுகிறாயே என்று தோழி கிண்டல் செய்து உண்மையை அறிய முயன்ற பிறகுதான் சந்திராவும் தன் உயிர் தோழியிடம் இதுவரை நடந்தவற்றை ஒன்று விடாமல் விவரித்தாள். நிறைய சம்பளம் வாங்குவதால் ராணி மாதிரி வருவதும் சாப்பிடுவதும் தூங்குவதும் நேரம் போவதும் தெரியாமல் செவிபேசியை காதருகே வைத்து கொண்டு கிசுகிசுவென்று மற்றவர்களுக்கு கேட்காமல் பேசுவதும், இவளை கண்டிக்க ஆள் இல்லையா என்று சந்திராவின் அண்ணி புலம்பாத நாளில்லை. அவ்வப்போது உஸ் உஸ் என்று கூறி மனைவியின் கூக்குரலுக்கு சமாதானம் சொல்வார். அவளை அடக்கி விட்டதாக எண்ணம். அடி, மாதம் ஐயாயிரம் நமக்கு தருகளாடி. குழந்தை எல்கேஜியில் சேர்க்கும் போது பத்தாயிரம் கொடுத்தால் அவள் லேடிஸ் ஹாஸ்டலுக்கு போய்விட்டால் இந்த பணம் நமக்கு வருமா என்று சந்திராவின் சகோதரன் தன் மனைவியை சமாதானப்படுத்த முயன்றான். ஞாயிறு அன்றுதான் எனக்கு கடுங்காவல் என்று தமிழ்ச்செல்வனிடம் சந்திரா குறைபாட்டு கொண்டாள். ஒரு நாளாவது சற்று நிம்மதியாக நான் தூங்க முடியாது, செல்ல முடியாது. ஏற்படும் தொந்தரவுகளை மாலை ஐந்து மணிக்கு மேல் அலுவலக வேலையாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு வந்தேன். நாம் சந்திக்கத் தொடங்கி ஆறு மாதங்களில் இரண்டு முறை நாம் சந்தித்திருப்போமா என்று சந்திரா தன் மனவேதனையை தமிழ்ச்செல்வனிடம் சொல்லி மனபாரத்தை சற்று குறைப்பாள். அதற்கு என்ன சொல்வான் உன் தமிழ்ச்செல்வன்? மனம் விட்டு பேச மாமல்லபுரம் போகலாம் என்கிறானா? சந்திரா சிரித்தாள். எப்படி அவ்வளவு சரியாக சொல்லிவிட்டாய்? சந்திராவுக்கு வியப்புதான். இதற்கு ஜோசியம் தெரிந்திருக்க வேண்டுமா? பொதுவாகவே புதிய காதலன் அவசரப்பட்டு கேட்பது அதுதானே. சந்திரா சிரித்தாள். உன் காதலன் உன் சிரிப்பில் முதலில் மயங்கினானா அல்லது உன் விழிகளில் மயங்கினானா? உன்னிடம் இரண்டு பொல்லாத ஆயுதங்கள். சரி, நாம் சந்தித்து பேசும் இந்த சிறிது நேரத்தில் உன் வளர்பிறை காதலை கொஞ்சம் விவரித்து சொல்லு, நானும் கற்றுக்கொள்கிறேன் என்றாள் சந்திராவின் தோழி. செல் அதிர்ந்தது. ஓஹோ, உன் தோழி அப்படி கேட்கிறாளோ? பொல்லாதவளாய் இருப்பாள் போலிருக்கிறது என்று தமிழ்ச்செல்வன் செவிபேசியில் பேசிய போது ஒரு வசனம். அப்படி இல்லை, அவள் நம் நன்மையை மட்டுமே நாடுபவள். எவ்வளவு நாளைக்கு செல்லில் பேசிய காதலை வளர்த்து கொள்ளப் போகிறீர்கள்? எப்போது சந்தித்து மனம் விட்டு பேசிக்கொள்ளப் போகிறீர்கள் என்று மனதில் தோன்றியதை கேட்கிறாள்.
நீ என்ன சொன்னாய்? உங்களுடன் பேசி ஒரு நாள் முழுவதும் கழிக்கப் போவதாக சொன்னேன். நன்றி, மிக்க நன்றி. உன் தோழிக்கு ஏதாவது பரிசு கொடு. எங்கே எப்போது என்பதை நான் நாளைக்கே தீர்மானித்து சொல்கிறேன் என்றான். சந்திராவுக்கு இந்த நல்ல செய்தியை உடனே தன் தோழியிடம் சொல்லாவிட்டால் மண்டை வெடித்துவிடும் என்ற பரபரப்பு. அப்படியா? அங்கேயா? என் வாழ்த்துக்கள். ஜாக்கிரதை. தனிமை, காதல் வேகம், காட்டாறு வெள்ளம், கட்டுப்பாடாக நடந்து கொள். அவ்வளவுதான் சொல்வேன். ஒரு கோடு கிழித்துக்கொள், தாண்டாமல் இருவரும் பார்த்து கொள்ளுங்கள் என்று எச்சரிக்கை செய்து வாழ்த்துடன் அனுப்பினாள் தோகி. தன் தோழியிடம் முதலில் செல்பேசியில் தான் பேசினாள். நடந்தவற்றை சுருக்கமாக சொன்னாள். அவர் ஒரு மரியாதைக்குரியவர், பண்பாளவர், ஜென்டில்மேன் என்பதை நிரூபித்தார். ஆபாசமான பேச்சோ இரட்டை அர்த்த பேச்சோ இல்லை. எங்கள் வீட்டில் எனக்கு மணமகளை பார்க்கிறார்கள். எனக்கு தந்தை இல்லை. அம்மாதான் வளர்த்து இந்த நிலைக்கு நான் வர காரணம். அம்மா பேச்சை நான் மீற முடியாது. ஆனால் அம்மா என் பேச்சுக்கு மதிப்பளிப்பவள். என்னை காப்பாற்றிக் கொள்ள எனக்கு தெரியும் என்பதை முழுவதுமாக நம்புபவள். நீ மணமகனை தேர்ந்தெடுத்துக்கொள் என்று சொல்லிவிட்டாள். இதை அவரிடமும் நான் சொன்னேன். என் சம்மதத்தை சிரிப்பின் மூலம் தெரிவித்து விட்டேன். அப்போதுதான் அவர் என் கரங்களை தொட முயன்றார். பிறகு என்ன தோன்றியதோ என்னவோ, கிணற்று தண்ணீரை வெள்ளமாக கொண்டு போய்விடும் என்று சமாதானப்படுத்தி கொண்டார். சந்திரா, நீ அதிர்ஷ்டசாலி. உன்னவரை நான் பார்க்க வேண்டும். அவன்தான் உண்மையில் ஆண் பிள்ளை. அவரை மிகவும் சீக்கிரமாக பார்க்க வேண்டும். எங்காவது ஓர் ஓட்டலில் மாலையில் டிஃபன் சாப்பிட்டு கொண்டே பேசலாம் என்றாள் தோகி. அப்படியே அவர்களும் சந்தித்தனர். சந்திரா, உன் தேர்வுக்கு பாஸ் மார்க். ஒரு பெண்ணின் எதிர்பார்ப்பு எனக்கு தெரியும். ஆனால் அவர் பார்வையிலிருந்து சிறிது சந்தேகமும் எனக்கு ஏற்படுகிறது. முகத்தை பார்த்து மனிதனை ஆராய்வதை பற்றி சிறிது படித்திருக்கிறேன். ஆள் அழுத்தம் ஏதோ ஒன்று மறைந்திருக்கிறது. உன் மனதுக்கு பிடித்து விட்டது என்றால் சரிதான். விரைவில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற கட்டாய நிலை. அநேகமாக என் அண்ணன் இந்த வரனை முடித்து விடுவார் போலிருக்கிறது என்று தமிழ்ச்செல்வனிடம் சந்திரா பரபரப்புடன் பேசினாள். ஓ, வேலை வந்துவிட்டது. நானும் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டேன் சந்திரா.
திடீரென்று ஒரு நாள் நாம் புறப்பட்டு விடுவோம். மதுரையில் குடியேறி விடுவோம். இந்த இரவு கூத்து வேலை வேண்டாம். மதுரையில் கம்ப்யூட்டர் கற்றுக் கொடுக்கும் பள்ளி ஒன்று தொடங்குவோம். இதோ என் வங்கி பாஸ் புத்தகம். எவ்வளவு இருக்கிறது பார். உன் பெயருக்கு கூட்டு கணக்கு தொடங்கிவிடப் போகிறேன். இதுவரையில் என் சேமிப்பு எட்டு லட்சம். ஓ, நீயும் அப்படிதான் முடிவு செய்திருக்கிறாயா? உன் வங்கி ஸ்டேட்மெண்ட்டை காட்ட கொண்டு வந்திருக்கிறாய். கல்யாணத்திற்காக இதுவரையில் சேமித்தது நாலு லட்சம். இரவு கம்ப்யூட்டர் பணி வாழ்க. நேரே மதுரை சென்று திருப்பரங்குன்றம் கோயிலில் மணம் முடித்து கொண்டு பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்து கொண்டு திண்டுக்கல்லில் உள்ள உன் தாயாரிடம் ஆசி பெற்று மதுரையில் குடித்தனம் தொடங்குவோம். இரண்டு நாள்களில் நான் மதுரைக்கு சென்று ஏற்பாடுகளை செய்து வருகிறேன். சந்திராவுக்கு முதலில் பயமாக இருந்தது. ஆனாலும் தமிழ்ச்செல்வனின் திட்டம் பிடித்திருந்தது. சந்திராவின் தோழியும் அனுமதி கொடுத்து விட்டாள். முழுமையான வாழ்த்துக்களை தெரிவித்தாள். குறிப்பிட்ட நாளில் தமிழ்ச்செல்வன் எழும்பூர் ரயில் நிலையத்தில் காத்திருந்தான். இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும்? அவள் வந்திருப்பாளா இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இதோட தொடர்ச்சியை நாளைக்கு நான் நம்மளோட சேனலில் போடுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸை பாருங்கள், கதையை பார்த்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தெரிவிங்க. நன்றி, வணக்கம். நாளைக்கு இந்த கதையோட கண்டினியூவேஷன் ஒளிபரப்பாகும். நன்றி, வணக்கம்.